ஓம் சாந்தி. நாம் லட்சியம் குறிக்கோளை முன்வைத்து சிம்மாசனத்தை அடையக்கூடிய ஆத்மா. நாம் ஹீரோ பார்ட்தாரி ஆத்மா. நாம் மாயாவின் கவர்ச்சியிலிருந்து பாதுகாப்பாக இருக்கும் ஆத்மா. நாம் ஞானத்தை தாரணை செய்து கடைசியில் தந்தைக்கு சமமாக ஆகிவிடுகின்றோம். தந்தையின் முழு சக்தியையும் நாம் ஜீரணித்து விடுகின்றோம். உயர்ச்சி மற்றும் வீழ்ச்சி, தூய்மையின் உயர்நிலை மற்றும் தூய்மையில்லா நிலை, சிவாலயம் மற்றும் வேசியாலயம், இந்த இரண்டிரண்டு விஷயங்கள் நினைவில் இருப்பதால் நாம் சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக ஆகிவிடுகின்றோம். நாம் ஞானத்தை சரியான விதத்தில் தெரிந்திருக்கின்றோம். பக்தி மார்க்கமே மனதை குஷிப்படுத்தும் மார்க்கமாகும். நாம் எத்தனை உயர்ந்தவர்கள்! இப்போது மீண்டும் நாம் அந்த தூய்மையான ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது மீண்டும் நாம் விகாரமில்லாத விகாரமில்லாத தூய்மையான நிலையை அடைய வேண்டும். நாம் இங்கே அமர்ந்திருந்தாலும் நாம் சிவாலயத்தில் உலகிற்கே எஜமானராக இருந்தோம் என்பது புத்தியில் இருக்கின்றது. தந்தைதான் வந்து உலகின் முதல், இடை, இறுதியின் அந்தத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். இப்போது நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம்.
ஆத்மாக்களின் தந்தை உடல் இல்லாத சிவ பரமாத்மா ஒருவரே. நமக்கு இந்த எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி பாரதத்திற்கு கிடைக்கின்றது. இப்போது நாம் மீண்டும் சிவாலயத்திற்கு செல்கின்றோம். வெளியில் நாம் எங்கிருந்தாலும் பதவி அடைய முடியும். ஞானத்தினால் பகல், பக்தியினால் இரவு ஏற்படுகின்றது. இப்போது நாம் ஆத்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்கின்றோம். ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தைதான் கொடுக்கின்றார். நாம் இப்போது ஞானத்தை தாரணை செய்கின்றோம். பிறகு பின்னால் தந்தை போல ஆகிவிடுகின்றோம். நாம் தந்தையிடம் கற்றுக்கொள்கின்றோம். முழு ஆதாரமும் தாரணையில்தான் உள்ளது. எந்தளவு நாம் தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்தளவு நம்முடைய பாவங்கள் நீங்குகின்றன. தந்தை வந்துள்ளார் நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக. நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றார். சத்குரு நமக்கு என்ன சொல்கின்றாரோ அதை மற்றவர்களுக்கும் கற்பிக்கின்றோம். இப்போது நாம் பாவனமாக ஆகின்றோம் யோக பலத்தினால். பாவன உலகத்தை இறை தந்தைதான் ஸ்தாபனை செய்கின்றார். இப்போது தந்தை வந்து பாவனமாவதற்கு யுக்தி சொல்கின்றார். நாம் பாவனமாகும்போது பாவன உலகம் ஸ்தாபனையாகிவிடும். இப்போது நாம் மாயை மீது வெற்றியடைந்து அவசியம் தூய்மையடைய வேண்டும். இந்த கடைசி ஒரு பிறவியில் நாம் தூய்மையாகும் பொழுது சொர்க்கத்தின் ராஜ்யம் நமக்கு கிடைக்கின்றது.
திறப்பு விழா தந்தை செய்துவிட்டார். மீதி நாம் நிமித்தமாக இருந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அஸ்திவாரங்கள் போடப்பட்டு விட்டது. மீதி இப்போது சேவை நிலையங்களின் திறப்பு விழா நடக்கின்றது. நாம் காமத்தின் மீது வெற்றி அடைவதால் இருபத்தி ஓர் ஜென்மத்திற்காக உலகையே வென்றவராக ஆகிவிடுகின்றோம். எப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையானாலும் பிரச்சனையானாலும் அதிகாரியாகி பிரச்சனைகளை விளையாட்டு போன்று நாம் கடந்து செல்கின்றோம். வெளிப்புறமாக அழக்கூடிய பாற்றாக இருந்தாலும் உள்ளபூர்வமாக இவை அனைத்தும் விளையாட்டு, நாடகம் என புரிந்து கொள்ளும் ஹீரோ பாட்டுதாரியாக இருக்கின்றோம். ஹீரோ பாட்டுதாரியாகிய நாம் துல்லியமாக பார்ட் நடிக்கக்கூடியவர்கள். எனவே கடுமையான பிரச்சனையை கூட விளையாட்டு என புரிந்து இலகுவாக ஆக்கிவிடுகின்றோம். இந்த கடைசி பிறவியில் அனைத்து பிராப்திகளையும் முன்வைத்து நாம் தூய்மையடைந்து காண்பிக்கின்றோம். மாயையின் தடைகளிடம் தோல்வியடையாமல் இருக்கின்றோம். லட்சியம் குறிக்கோளை முன்வைத்து முயற்சி செய்கின்றோம். எப்படி பிரம்மா பாபா முயற்சி செய்து நரனிலிருந்து நாராயணன் ஆனாரோ அதுபோல அவரை பின்பற்றி நாம் சிம்மாசனத்தை அடைகின்றோம். ஆத்மாவை சதோப்பிரதானமாக்குவதற்கான உழைப்பை செய்கின்றோம். அதிகாரியாகி பிரச்சனைகளை விளையாட்டு போன்று கடந்து செல்லக்கூடிய ஹீரோ பாத்திரதாரி ஆத்மா நாம்.
சதா ஞான சிந்தனையிலிருந்து, சதா முகமலர்ச்சியுடன் இருந்து, மாயாவின் கவர்ச்சியிலிருந்து பாதுகாப்பாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.